என்னோட கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி வந்து நான் எங்கள் ஆற்றுல காய்ச்ச Organic Sapota எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே ஹனி கலரில் இருக்கும். க்ளோஸ்அப்பில் காட்டுறாரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. உண்மையிலே ஹனி போட்ட மாதிரி இருக்கும். இதை வச்சு நான் இப்போ Summer Special ஒரு மில்க் ஷேக் சொல்லித்தரேன். இந்த ஒரு ரெண்டு சப்போட்டா பழம் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ், நல்லா பெருசு. இதில் வந்து ஒரு டம்ளர் பால் வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டு, சுகர் வேண்டாம், இதுவே ரொம்ப சுகராக இருக்கும். நம்ம இல்லாமல் இதை அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்மளோட மில்க் ஷேக் ரெடி ஆகிடுது. நான் வந்து ஹைடோபேக்கோ அந்த ஐஸ்கிரீம் தான் வந்து கொஞ்சம் இப்போ ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் போட்டிருக்கேன். இது ஐஸ்கிரீம் போடலைன்னாலும் அப்படியே சாப்பிட்லாம். வெண்ணிலா, சாக்கோ, சாக்லேட் ஐஸ்கிரீம் எது உங்களுக்கு இஷ்டமோ போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் போட்ட இந்த சம்மர் Summer Special சப்போட்டா பழம் ஜூ மில்க் ஷேக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.